வணக்கம் வேலூர் மக்களே, இந்தியாவுக்காக முதல் சுதந்திர போர் நம்ம வேலூர் கோட்டையில தான் நடந்திருக்குன்னு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் வேலூர் சிப்பாய் புரட்சி நடந்திருக்கு. இந்த சிப்பாய் புரட்சி எதுக்காக நடந்திருக்குன்னா, இந்திய சிப்பாய் வீரர்கள் காதணிகளை அணியக்கூடாது, நெற்றியில் ஜாதி மத குறியீடு இருக்கக்கூடாது, தாடி பெரிய மீசை வைக்கக்கூடாது என்று ஆங்கிலேயர்கள் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரூல்ஸ் இந்திய வீரர்களுக்கு பிடிக்கல. அதனால இந்திய வீரர்கள் ஆங்கிலேய வீரர்களை எதிர்த்து போர் தொடுக்க முடிவு பண்றாங்க. அந்த சமயத்தில் தான் திப்பு சுல்தானுடைய ஆறாவது மகளான நூருக்கு வேலூர் கோட்டையில திருமணம் நடத்த முடிவு பண்றாங்க. இதுதான் சரியான தருணம் சொல்லிட்டு இந்திய வீரர்கள் ஆங்கிலேய வீரர்களை எதிர்த்து போர் தொடுக்கிறாங்க, தாக்குதலும் செய்றாங்க. வேலூர்ல நடந்த இந்த தாக்குதலை ஆற்காட்டில் இருக்க ஆங்கில படை தளபதிக்கு தெரிய வருது. அவர் வேலூர் கோட்டைக்கு வந்து இந்திய வீரர்களை கொன்று குவிக்கிறாரு. இந்த புரட்சியே வேலூர் சிப்பாய் புரட்சின்னு சொல்லப்படுது. வேலூர் மக்கான் சிக்னல்ல இந்த புரட்சிக்கான நினைவு தூண் வைக்கப்பட்டுள்ளது. நம்ம சிப்பாய்களின் வீரத்தையும் தியாகத்தையும் பற்றி தான் இந்த நினைவு தூண் நினைவூட்டுது. இந்த சிப்பாய் புரட்சி இன்றோட 218வது ஆண்டாக சிப்பாய்களின் வீர வணக்கமாக கொண்டாடப்படுது ஒவ்வொரு ஆண்டும். இந்த சிப்பாய் புரட்சியோட முழு வீடியோ என்னோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க. Bye friends.